avalroti எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு மீடியம் திக்னஸ் அவல் கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இதை ஒரு வடிகுடையில் போட்டுட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டு நல்லா அழுத்தி விடுங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ உதிரு உதிராக இந்த மாதிரி ஆகிடும். இது கூட பொடியாக நறுக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் துருவினது, உப்பு, ஜீரகம், அரை கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து பிசைஞ்சு கொடுங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. காய்கறிகளில் இருக்கிற தண்ணியே போதுமானது. வேணும்னா தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கோங்க. கடைசியில் கை கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து எடுங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு வேணும். நல்லா இந்த மாதிரி உருண்டு வந்துடும். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு எண்ணெய் தடவின பட்டர் பேப்பர் இல்லை வாழை இலையில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா லேசாக தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஈஸியாக உங்களுக்கு தட்ட வரும். இப்போ வந்து நல்லா பெருசாக தட்டின அப்புறமா கல் காஞ்ச உடனே கொஞ்சம் கல்லில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துருங்க. ஷீட்டு நல்லா வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடிப்பக்கம் வெந்தோடனே திருப்பி போடுங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியானு எடுத்துகிட்டு சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.